வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி புரோட்டீன் சத்து அதிகம் நிறைந்த ஒரு ஹெல்த்தியான அடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடை வந்து பல வகையில் நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசிலேயோ இல்லை ஒரு மில்லட்ஸ்லேயோ பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நார்மல் அரிசி, நம்ம எல்லோராலும் சாப்பிடக்கூடிய ஒரு அரிசியிலையும் பருப்புலேயும் தான் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு 4 விதமான பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். ஒரு டிஃபன் இல்லை அப்படின்னா நைட்டுக்கு நம்ம ஒரு டின்னருக்கு பண்ணணும், இல்லை காலைக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்க்கு பண்ணணும் அப்படின்னா பிஃபோர் ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சிட்டாலே போதும். ஸோ இது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து இதை கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு, இதை வந்து 4 பங்கு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அரிசியை ஊற வச்சு இந்த பருப்பு அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா கோஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். அதிலே நீங்கள் உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் அரிசி ஊற வைக்கும்போதே உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஒரு 10 காஞ்ச மிளகாவை அதிலே போட்டு ஊற வச்சு அரைக்கலாம். இது ஒரு டிப்பாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்ததுனாலும் நீங்கள் அந்த அரிசியிலே ஊற வச்சு அரிசியை வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரிசி, காஞ்ச மிளகா, பெருங்காயம் இதை ஊற வச்சுருக்கோம். இதை தனியாக அரைச்சி இதை நல்லா மைய அரைக்கலாம். அரிசியை வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துருக்கோம். பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கோஸாக அரைச்சி எடுக்கணும். இப்படி அரைக்கும்போது அடையினுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அடைன்றது நம்ம திக்காக ஊற்ற போகிறோம். இப்போ மாவை அரைச்சாச்சு, தேவையான சால்ட்டும் நம்ம போட்டாச்சு. இந்த அடையில் இது வந்து கார அடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் ஸ்வீட் அடையுமே பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மாவுலேயே நான் 2ஆக பிரித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கார அடை தான் பண்ண போகிறோம். பாதி மாவில் கொஞ்சம் தேங்காய் பூவும் வறுத்த முந்திரியும் அதில் ஆட் பண்ணி நீங்கள் ஸ்வீட் அடையாக பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அடை பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு வெல்லத்தை தொட்டு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இந்த கார அடைக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பெஷல் சட்னி, அடை அப்படின்னாலே வந்து ஒரு வெங்காய சட்னி, அப்படி இல்லாட்டி ஒரு தேங்காய் சட்னி அரைச்சாலே போதும். இல்லை வெறும் அடையே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பேனை காய வச்சு மாவு வந்து நல்லா திக்காகவே வந்து ஊற்றிருக்கோம். அதே மாதிரி அடை அவியலுமே பண்ணலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான காய்கறி சேர்த்து நம்ம நார்ச்சத்தோடையும் சாப்பிடலாம். நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக கீயோ ஆயிலோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் சத்து அதிகம் நிறைந்த அடையை தான் நம்ம இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடை பண்ணலை அப்படின்றவங்க செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த அடைன்றது நம்ம நிறைய வகையில் பண்ணியிருக்கோம் கிச்சனில், அதாவது மானுஸ் கிச்சனில். ஸோ இன்னும் வேறு வகையில் நம்ம வந்து இதில் என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா, இதில் பசங்க நட்ஸுங்க சாப்பிட மாட்டுறாங்கன்னா இந்த பருப்போட இந்த நட்ஸுங்களையுமே நம்ம சேர்த்து ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாதாமோ முந்திரியோ வால்நட்டோ பிஸ்தாவோ உங்களுக்கு தேவையானது அரைச்சி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வரும் வாரங்களில் ஒரு புது வகையான அடையும் நம்ம வந்து சேனலில் செஞ்சு காமிக்க போகிறோம். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம். ஒரு 2-3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் தேங்காய், ஒரு 4-5 பத்து தேங்காவும் ஒரு கால் கைப்பிடி உடச்ச கடலை போட்டு அரைச்சிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துருக்கோன்றதையும் நம்ம கடைசியில் கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். Once again thanks for வாட்சிங்.